சாமி, ரெண்டு சாமி, மூணு சாமி, நாலு சாமி, அஞ்சு சாமி, ஆறு சாமி.
ஆஃபர் ஆஃபர் அதிரடி ஆஃபர். முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு பிராண்டட் ஷர்ட், நாலு ஷர்ட் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டுமே. மூணு ஷர்ட் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டுமே. லைக்ரா பேண்ட் இருநூற்று தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டுமே. ஜீன்ஸ் பேண்ட் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டுமே. டி ஷர்ட் தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயிலிருந்து ஆரம்பம். அல்ல அல்ல ஆஃபர், அழகழகான டிசைன், வாரா வாரம் நியூ அப்டேட். திருப்பூர் பழைய பேருந்து நிலையத்துக்குள் இருக்கும் பாஸ் லெவல் டெக்ஸ். உடனே வாங்க, அள்ளிட்டு போங்க. ஆன்லைனில் ஆர்டர் பண்ணா கொரியர் மூலமாகவும் அனுப்பி வைக்கப்படும்.
நடிகர் விக்ரம் நடித்த வீர தீர சூரன் திரைப்படம் கடந்த வாரம் தமிழகம் முழுவதும் உள்ள திரையரங்குகளில் வெளியானது. இதை அடுத்து நடிகர் விக்ரம் திரையரங்குகளில் பொதுமக்களின் வரவேற்பை பார்ப்பதற்காக தமிழகம் முழுவதிலும் உள்ள திரையரங்குகளுக்கு அவ்வப்போது சென்று பார்வையாளர்களை சந்தித்து வருகிறார். இதனிடையே திருப்பூர் யூனியன் மில் சாலையில் உள்ள ஸ்ரீசக்தி திரையரங்கில் வெளியான நடிகர் விக்ரமின் திரைப்படத்திற்கு வரவேற்பை காண்பதற்காக நேற்று இரவு பத்து மணி அளவில் திரையரங்கிற்கு வந்த நடிகர் விக்ரம் படம் பார்த்துக் கொண்டிருந்த மக்களை உற்சாகப்படுத்தும் வகையில் திடீரென திரையரங்கிற்குள் நுழைந்து மக்களுடன் உரையாற்றினார். நடிகர் விக்ரமை பார்த்த பார்வையாளர்கள் நடிகர் விக்ரமிடம் சேது பட டயலாக் முதல் தற்போது வெளியாகியுள்ள வீர தீர சூரன் பட டயலாக்குகளை பேசும்படி ஒவ்வொருவருமாக தெரிவித்த நிலையில் விக்ரம் மனம் கோணாமல் பார்வையாளர் ஒவ்வொருவரின் ஆசையை நிறைவேற்றும் விதமாக அவர்கள் கேட்கும் பாடல்களை பாடியும் பார்வையாளர்கள் சொன்ன டயலாக்குகளை பேசியும் அசத்தினார். முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்த நடிகர் விக்ரம் வீர தீர சூரன் படத்தை அனைவரும் குடும்பத்தோடு திரையரங்குகளுக்கு வந்து பார்க்கும்படி தெரிவித்தார்.
அப்புறம் ஆமா, ராவணனா? ஆ. இந்த அப்ப மாமா ஆத்த பாட்ட பத்தி எல்லாத்தையும் விட உங்க காதல் தான் பெருசா தாய், உங்க அன்பு தான் பெருசு. அப்புறம்
எங்க படம் பேசுது, அது பார்த்து என்னெல்லாம் பேச விரும்புனா என்னங்க? அதான் அது வந்து அப்புறம் ஃபர்ஸ்ட் இந்த படம் பத்தி. ஓகே, நான் இந்த படம் பாருங்க, எல்லா ஆடியன்ஸோட மீட் பண்ண வந்திருக்கோம். ரொம்ப நன்றி. Thank you, thank you.
ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணுங்க நல்லா. இப்ப யாராவது பார்த்துட்டீங்களா ஏற்கனவே வீர வீரதீரசூரன்? ஸோ கிளைமேக்ஸ் பத்தி சொல்லாதீங்க விக்ரம் கிட்ட. ரொம்ப என்ஜாய் பண்ணுங்க. எனக்கு வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்து I like to thank Arun Siddha. திருப்பியும் இந்த மாதிரி ஒரு எனக்கு ரொம்ப நாளா இந்த மாதிரி ஒரு படம் இந்த மாதிரி கமர்ஷியலா நம்ம அச்சு வெள்ளம் தொண்டக்காரி பாடலாமா? எல்லாரும் அங்கிருந்து கேட்கணும் எனக்கு. ஓகேவா? பத்திரியே அது அண்டங்கா.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.